Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, anweshippin kandethum அப்படிங்கிற படத்தோட டொவினோ தாமஸ் இருக்கார்ல, அவரோட ஆக்டிங்லேருந்து ரிலீஸ் ஆன படத்தோட ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். படம் வந்து ஒரு த்ரில்லர் படமாக ரிலீஸ் ஆச்சு, இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்க. 2 மணி நேரம் 25 நிமிஷம் இருக்கிற இந்த படம் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தமிழில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்குது. யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர், சின்சியரான போலீஸ் ஆஃபீஸர், அவர் ஸ்டேஷனில் ஒரு கேஸ் வருதுப்பா. என்ன கேஸ் அப்படின்னா, ஒரு பொண்ணு இறந்துடுறா. அந்த பொண்ணு எப்படி கொலை பண்ணப்பட்டா, யார் கொலை பண்ணாங்க அப்படிங்கிறது தான் கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்க போகிறப்ப வந்து அவருக்கு ஏற்படுற சிக்கல், அதனால அவரோட பணியிட நீக்கம் ஆகிறாரு. அதுக்கப்புறமா இன்னொரு கேஸ் மூலமாக வந்து உள்ளுக்குள்ளே வராரு. அந்த கேஸை எப்படி சால்வ் பண்ணுறாரு அப்படிங்கிறது தான் இந்த கதையாக இருக்குது. இந்த படத்தோட மேக்கிங் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே எடுத்திருக்கிறாங்க. சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், அதுவுமே நல்லா இருக்குது. மியூசிக்காக சந்தோஷ் நாராயணன் மியூசிக் பண்ணியிருக்கிறாரு, நல்லாவே வந்து ஸ்கோரும் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் இருக்க. படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா, டார்வின் குரைகோஸ் அப்படிங்கிற டேரக்டர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு சூப்பரான த்ரில்லர் ஒன்று பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படத்தை சஜஷனில் எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த படம் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.